வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா ஹதக்கிரன் சாவாச்சேரியில வாதரவத்தை என்ற இடத்துல என்ன வீரவாணி வாதரவத்தை நினைக்கிறோம் இது வந்து ஒரு அம்மாவும் ஒரு ஐயாவும் தான் இந்த இடத்துல இருக்கிறேன் நான் இந்த வீடியோ ஒண்ணு மாடிச்சு போறது எனக்கு காசு போடுவோ காசு கொடுக்க போறேன் இல்ல அவ வாழ்ற நிலைமையே நீங்க பாக்கணும்

எல்லாரோட சேர்ந்தம்மா அப்ப எல்லாரும் உதவி செய்யறேன்னு சொல்லி போட்டு தங்க பேங்க் அக்கௌண்ட் நம்பர்ல கொடுக்குறது கொடுத்தாப்போது அதுக்கு ஒரு சும்மா ஒரு பத்து லட்சம் வருதுனா இங்கே ஒரு ஒரு லட்சம் ரூபா ஒன்னு தாருது மிச்சம் ஒன்பது லட்சத்தையும் சொல்லிட்டுறது எனக்கு அது விருப்பம் இல்ல இங்க இருக்க ஒரு பத்து படியில சேர்த்து அந்த பத்து படியலோட சேர்ந்து ஒரு ஒரு அக்கௌண்ட் நம்பர் ஒன்னு கிரியேட் பண்ணி போட்டு அதுக்கு காசு போட சொல்லுவோம் பாதிராவத்தைக்கு ஓ அதை நான் பாக்குறேன் அதை நான் பாக்குறேன்னு பார்த்து போட்டு செய்வோம் ஓம் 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 செய்து தரலாம் அப்ப நாங்க ஒரு ஒரு பத்து பேர் அம்மா அங்க பாருங்க ஹலோ நீர் நல்ல வடிவே இருக்கு வாரிட மாமாவோட தூக்கிட்டு போறோம் வாரீங்களா வாரீங்களா மாமாவோட ஆ இல்லையா எந்த வீடு இருக்கிற நீங்கள் அந்த வீடு வங்கள வீடு இந்த பள்ளிகளுக்கு பாம்பு கடிச்சா கவசி தூக்கணும் அங்க போ அங்க போல அங்கேயா வீட்டுக்கு அம்மா இதுக்கு ஏதாவது கிடந்து போறதுக்கு எல்லாம் பிசை போயிடும் ஆ ஓ இல்ல சின்னாக்களை கிட்ட இல்ல வச்சிருங்க ஹைக்குள்ள இப்போ வடிவா இருக்கவா தாரீங்களே எனக்கு நான் கூட்டிட்டு போறேன் ஆ வாரீரா நீங்க மாமாவோட திருப்பி வரைய டாக்டரா வரலாம் அண்ணா இருக்கிறா தங்கச்சி இல்லையா மட்டும் தான் அடிக்கடி கேட்கிறார் வாரீரா மாமாவோட மாட்டுறாங்க வாரணாங்க அதை இப்போ நான் நிக்கிறது வந்து வீர வாதரவத்திரையில வீரவாணி வீரவாணி ஏரியாவில எங்களோட படியல் நிக்கிறாங்க மற்ற ஆக்கள் மாதிரி எனக்கு எந்த அக்கௌண்ட்டு காசு போடுமோ நான் இப்ப ஏதாவது சொல்றேன் கேட்கல இந்த ஏரியாவில் இருக்கிற பணிகளோட பத்து பேரை சேர்த்து யார் அந்த ஏரியாவில் ஓகே ஓகேவா இப்போ அவங்களுக்கு அவசரமா தேவை என்னன்னா மூன்று நேரம் சாப்பாடு ஒரு பத்து நாளைக்கு கொடுக்கணும் என்ன குழந்தை பிள்ளைகள் அதை இது மஞ்சள் மருந்து வேலை நான் பாக்குறேன் அதாவது நான் மருந்தளி தாரண போ அதுல நான் அங்க சொல்லி இருக்கிறேன் சாவச்சேரி இருக்கிற பாமசி ரெண்டுக்கும் எந்த சீலோட வந்தா லாபத்து இல்லாம விலையை மட்டும் குடும்பம் உண்டு அதுக்கும் ஏதாவது செய்ய வந்தாங்க இப்ப வருத்தம் இந்த தண்ணியில் நம்ம பார்த்து வேற சாலையில சிறங்கள் நம்ம வரவழைக்கணும் அதுதான் பிரச்சனை ஓ ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் செல்லும் அதுக்குரிய ஏதாவது இந்த யாரும் ஒரு ஜூட்டி போற பிடிச்சி விடுவோம் நான் இப்ப நான் ஒவ்வொரு போடல இப்ப ஆறாவது ஆள் யாரும் ஏரியா காப்பி என்ன செய்வோம் அப்ப நான் இந்த தம்பிய நம்பரை பெண்டா எடுத்து தாரன் வண்டி அல்லது வந்து யாரும் கூட சனசமுள்ளது பொறுப்பாளர் அப்படி எடுத்து இல்லையோடா பொறுப்பா ரைட் நல்ல விஷயம் நான் அவனோட கால் பண்ணி கதைச்சு எடுத்து தரேன் ஒரு பத்து நாளைக்கு ஏதாவது செய்யல மாட்டேன் எங்க டாக்டர் சேடுப்பா நாள் நாள் இருக்கிறாங்க ஓமண்டாவே செய்தா அப்ப செய்தரலாம் சரி நான் என்னால முடிஞ்சது இல்லாம இப்ப தான் சிங்கடத்துல போட்டா அங்க இருக்கிற பாலிமெண்ட்ல இருக்கிற ஒருத்தருக்குமே தெரியாது நாங்கள் இப்படி கஷ்டப்படுற மாட்டேன் இங்க இருக்கிற தமிழ் எம்பி மேரும் ஒருத்தரும் போய் பாக்க போறதும் இல்ல வந்து பாக்க போறதும் இல்ல எல்லாரும் சொல்லி சிங்கராக சொல்லிக்கொண்டிருக்கேன் நான் இயக்கத்தை திருப்பி கட்ட போறேன் நான் இயக்கத்தை கட்டையில நான் கதைக்கத்தான் வந்து நான்

நூறு குடும்பம் ஒரு குடும்பம் அஞ்சு பேர்னாலும் அஞ்சூறு பேர் அஞ்சூறு பேருக்கு இப்போ ஆயிரத்தி ஐநூறு சாப்பாடு வேணும் ஒரு நாளைக்கு அப்படி பதினஞ்சு நாளைக்கு பதினஞ்சு பெருகி பதினஞ்சு தர பெருக்கி கொள்ளுங்கோ அவ்வளோ காதுக்குரிய எவ்வளோ காசுன்னு பார்த்து அந்த காசை மட்டும் அவனுக்கு கொடுத்தா அவன் அவ்வளோ பேருக்கு சாப்பாடு பண்ணி கொடுப்பான் சரி ஒன்பது மணிக்குள்ளே நான் விட் பண்ணி வரேன் உங்க போறேன் வெளிநாடு பெரிய வேலை இல்ல இது

அவன் நம்பர் இருக்கும் அவனோட நம்பரோட எடுத்து நேராக சரி அல்லது வந்து தங்களுடைய வீரவாணின்னு மாத்திருவாங்க அப்ப வெளிநாடுல இருக்கிற சனம் என்னன்னா எல்லா அடைய நாங்க எல்லாத்தையும் தான் வந்து இப்ப வேண்டாம் அரமத்தியாத பேர் முழு சனசிலுமே வீரவாணியை பார்த்துட்டு பாத்துட்டு எங்க அதால நான் சொல்றேன் வேண்டாம் உங்க நம்பரை சொல்லு

ஆறாவது ரெண்டு மூணு பேருக்கு ஒரு நம்பர் கொடுத்து விட்டுறாங்க அப்ப நேரம் உனக்கு எடுத்து காயப்பினா அப்ப முழு பேரும் இந்த ஊருக்கு செல் பண்றான்னு போட்டு அங்க சேர்ப்பாங்க டானி லண்டன்லயும் பிரான்ஸ்லயும் கடவுளியே வீரவாணி சன்ன சனசமயத்துக்கு சாப்பாடு வந்துட்டு இப்ப உண்டியோட பயப்படும் எல்லாம் எனக்கு சொல்லி இருக்காங்களாக அதால எனக்கு ஒரு மூன்று பேர் செய்து எடுத்து எனக்கு தாரேன் அந்த மூன்று பேரோட காய்ச்சி பதினஞ்சு பேருக்கு சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி கொடுத்து சரிதானே ரைட் தேங்க்யூ டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா இப்ப எம்பி இப்படி வசதி என்ன